ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஆஹ் இன்னைக்கு வந்து ஊருக்கு போக போகிறோம். ஸோ அந்த vlog வந்து நான் நெக்ஸ்ட்டு vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் எனக்கு லாங் வீடியோ போடுறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. ஏன்னா என்னோடய YouTube சேனலில் வந்து ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டுருக்கு. என்ன ப்ராப்ளம்னா, சுத்தமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆட்ஸே வரமாட்டேங்குது. என்னன்னு தெரில. எனக்கு மட்டும் இல்லை, சில யூடியூபர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கணும், மேக்ஸிமம் ஃபைவ் வீடியோஸ். இப்போ ரீசெண்டாக போட்ட ஃபைவ் வீடியோஸ்லேருந்து சுத்தமாக ஆட்ஸே வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போ திரும்ப ஆட்ஸ் ரன்னிங் ஆகும்னு தெரியாது. ஸோ ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். அதனால தான் லாங் வீடியோ போடுறதுக்கே எனக்கு மனசே வர மாட்டேங்குது. இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆனிச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ YouTube சைட்லேருந்து கிளியர் பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. நானும் YouTube ஹெல்ப் பேஜில் வந்து நான் இமெயில் அனுப்பினேன். ஸோ அவங்க வந்து கரெக்டாக எனக்கு பதில் சொல்லலை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆனதுக்கப்புறம் வீடியோஸ், லாங் வீடியோஸ் வந்து எயிட் டு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான் இருக்கேன். இப்போதைக்கு டூ த்ரீ மினிட்ஸ் வீடியோ மட்டும் போடலான் இருக்கேன். ஸோ என்னோடய வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆட்ஸ் வந்து ரன் ஆனதுக்கப்புறம் நான் லாங் வீடியோ ரொம்ப ten to twelve eight nine minutes வீடியோலாம் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு குட்டி குட்டி வீடியோ மட்டும் லாங் வீடியோவில் போடுறேன். ஸோ யார் யாருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ப்ராப்ளம்னா ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் டாலர் காமிக்குது, வீடியோஸ் ரெவன்யூ வந்து ஆட் ஆக மாட்டேங்குது. ஐ மீன் ஒரு வீடியோவில் வீடியோ வந்து அதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ரெவன்யூ வந்து சுத்தமாக ஜீரோன்னு தான் காட்டுது. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் லாங் வீடியோல வந்து சுத்தமாக ரெவன்யூ வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரீசன்ட் டேஸ் வீடியோஸ்ல வந்து சுத்தமாக ரெவன்யூ வர மாட்டேங்குது. ஒன்லி ஆட்ஸ் வந்து எதில் ரன் ஆகுதுன்னா ஷார்ட்ஸ் வீடியோ அண்டு லைவ் இதில் மட்டும்தான் ரன் ஆகுது. லாங் வீடியோவில் சுத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ப்ராப்ளம் எப்போ கிளியர் ஆக போகுதுன்னு தெரில. எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. வீடியோஸ் போடலாமா வேணாமா, YouTube என்ன இப்படி பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இஷ்யூ வந்து இப்போ ஒன் மந்த்தாக YouTubeல நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆனால் சந்தோஷமாக இருந்திருக்கும். பார்ப்போம் எப்போ கிளியர் ஆகுதுன்னு தெரில. இப்போ ஈவினிங் வந்து நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். ஸோ இப்போ இனிமேட்டுக்கு அடுத்த மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவோம் இங்கே. ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எடுத்து பேக்குள்ளே வைக்கணும். சாப்பாடு வந்து ரிஷப் டேடி மட்டும் தான் சாப்பிட்ருக்காரு. நான் இன்னும் சாப்பிடல. ரிஷப் தூங்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரசம், சாப்பாடு, ஊறுகாய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் சாப்பாடு. பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு கிளம்பணும் friends. Evening six o'clock தான் ஊருக்கு போகிறோம். நைட் ட்ராவல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ வந்து ஆட்ஸ் ரன் ஆக போகுதுன்னு தெரில. ஸோ வீடியோ வந்து என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டினியூவாக என்னோடய வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.